ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Azhagu Nisra channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் இஃப்தாரோட ரெசிபீஸ், அதை எப்படி நான் மேனேஜ் பண்ணுறேன், டைம் எப்படி கீப்பப் பண்ணுறேன், இந்த மாதிரி ஒரு சில டிப்ஸுகள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னைக்கு ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வரையிலேயே மார்க்கெட்டில் போய் வாட்டர் மெலன், அதுக்கப்புறம் வந்து கிர்னி பழம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மாதுளம்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம என்ன தான் இஃப்தாருக்கு நம்ம வந்து ஜங்க் ஃபுட்ஸு, ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டாலுமே நமக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா நம்ம பாடி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நோன்பு இருக்கும்போது ஹீட் ஆகுதோ அதெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு மோஸ்ட்லி நம்ம வந்து இந்த மாதிரி வாட்டர் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து நிறைய ஹைட்ரேட் கிடைக்கும், நிறைய நமக்கு வந்து ரொம்ப நல்லது, பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இல்லாமல் நம்ம இஃப்தார் பண்ண முடியாது. பட் வந்து இதையுமே நம்ம ஆட் பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த டிப்ஸை சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த வாட்டர் மெலன்லாம் வந்து ஸ்கூல் முடிஞ்சு வந்து 4 o'clock வருவேன். வந்ததோடய இதெல்லாம் வாங்கி கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதுளம்பழத்துலேருந்து முத்தெடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் அந்த டைமில் கட் பண்ணுறதுக்கு லேசியாக இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் சீக்கிரமே முடிச்சு வச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் மற்ற வேலை பார்ப்பேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அகர் அகர் வந்து இன்றைக்கி 2 கலரில் தேவைப்படுது. அதுக்காக வந்து வாட்டரில் வந்து கொஞ்சமாக அகர் அகர் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீனி சேர்த்துட்டு அதை நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அதை வந்து 2 பவுலில் வந்து இன்றைக்கி நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் எனக்கு 2 கலர் இன்றைக்கி தேவைப்படுதுன்னு சொன்னேன்ல. ஸோ அதனால் 2 பவுலில் நான் வந்து சேம் குவான்டிட்டியாக செப்பரேட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கலரில் ஒரு பவுலில் வந்து பைனாப்பிள் ஃப்ளேவர் பண்ணியிருக்கேன். ஸோ ஆனால் இன்றைக்கி எனக்கு வந்து ரெட் அண்ட் க்ரீன் தேவைப்படுது. அதனால நான் வந்து இன்றைக்கி அந்த பைனாப்பிள் ஃப்ளேவரில் க்ரீன் கலர் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து இந்த டைகர் பிராண்டு அப்படிங்கிறதுல தான் நான் வந்து கலர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க, கலர்லாம் நாங்கள் ஆட் பண்ண மாட்டோம் அப்படின்னா. எனக்கு இன்றைக்கி இந்த ஒரு ஜூஸ்க்காக தேவைப்படுது. ஸோ அதனால் அதுக்கப்புறம் இன்னொரு பவுலில் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கலர் நமக்கு வந்து பத்தாது. ஸோ அதனால் அதுக்கு வந்து ரெட் கலர் வந்து நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணி அதையுமே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது ரெண்டையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சரில் ஒரு 1/2 an hour வச்சோம்னாவே செட் ஆயிரும். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்படி தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் முட்டை 2 வந்து பாயில் பண்ண போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து முட்டையை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா வந்ததோடய நான் வந்து 1/2 an ஹவருக்கு முன்னாடி ஒரு இந்த கப்பில் வந்து கோல்டு வின்னர் ரிஃபைண்ட் ஆயில் இருக்குல்ல, எந்த ரிஃபைண்ட் ஆயில் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த பாக்ஸில் வந்து நான் அந்த ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுட்டேன். பாலையுமே ஃப்ரீசரில் ஒரு 1/2 an hour வச்சுட்டேன். ரெண்டுமே 1/2 an hour ஃப்ரிட்ஜில் இருந்ததுக்கப்புறம் நம்ம இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்னு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. நான் இன்றைக்கி எக்லெஸ் மயோனஸ் தான் பண்ண போகிறேன். எக் வச்சு பண்ணோம்னா நிறைய நாள் நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ அதனால் எக் இல்லாமல் பால் வச்சு நான் மயோனஸ் பண்ணிக்கிறேன். அது ரெண்டையுமே நம்ம வந்து பவுலில் ஆட் இது மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் கார்லிக் வந்து நம்ம ராவாகவே ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கார்லிக் பவுடர் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் தூளும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து நம்ம பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 to 10 minutes ஆகும். நல்லா பல்ஸ் பண்ணி எடுத்தோம்னா இந்த மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இன்னுமே நம்ம வந்து கொஞ்சம் பல்ஸ் பண்ணோம்னா இதை விட க்ரீமி கன்சிஸ்டன்சியில் வரும். எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இது கூட வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சால்ட்டும் ஒரு பிஞ்சு சுகரும் நான் ஆட் பண்ணிட்டேன். அந்த கிளிப்பிங்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. இது ரெண்டையுமே நான் ஒரு நல்ல பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்னொரு சின்ன பாக்கெட் பாலை வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அது எதுக்கு அப்படின்னா இந்த ரோஸ் மில்க் போட போகிறேன். இந்த மாதிரி நம்ம ஃப்ரீசரில் வச்ச பாலில் ரோஸ் மில்க் போடும்போது ரொம்பவே க்ரீமியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ரோஸ் மில்க் சிரப், அதுக்கப்புறம் வந்து மில்க் மைடு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். சுகர் தேவையான அளவு ஆட் பண்ணி நல்லா வந்து அதை மிக்சியில் அடித்து எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம அடித்து எடுத்துக்கும் போது ரொம்பவே க்ரீமி கன்சிஸ்டன்சியாக நமக்கு இருக்கும். நம்ம யூஸ்வலாக போடுற ரோஸ் மில்க் மாதிரி இருக்காது, ரிச் டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். அதையுமே எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு இந்த அகரகருமே ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம பீஸ் போட்டு குட்டி குட்டி பீசஸாக எடுத்து வச்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து தர்பூசணி வந்து நம்ம வந்து வாட்டர்மெலன் வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி வந்து இந்த ரோஸ் மில்கில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த க்ரீன் சில்லி கொஞ்சம், அதுக்கப்புறம் ரெட் சில்லி கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து சப்ஸா சீட்ஸு, அதுக்கப்புறம் வந்து அது பேர் என்ன, பாதாம் பிசின், இது எல்லாமே ஆட் பண்ணி நல்ல ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ணிட்டேன். இந்த இஃப்தார் டைமில் குடிக்கிறதுக்கு கொஞ்சமாக மாதுளம்பழமும் நம்ம வந்து குடிக்கும்போது அந்த க்ரன்ச்சினஸ்க்காக அதுவுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த ட்ரிங்க் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு மஸ்ட்டு ட்ரைனே சொல்லுவேன். ரொம்பவே ஒரு ஃபில்லிங்கான ஜூஸ் அது. அதுக்கப்புறம் வந்து சமோசா சீட் எடுத்து நான் இன்றைக்கி சிக்கன் பாக்கெட்ஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி 2 சமோசா சீட் எடுத்துகிட்டு கிராஸில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மேக் அண்ட் ஃப்ரீஸில் பண்ணி வச்சுருந்த ஃபில்லிங்ஸ், இது லாஸ்ட் பாக்ஸு அது இருந்துச்சு. அதை வச்சு ஈஸியாக நான் வந்து ஃபில்லிங் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதை வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்காக மைதா கொஞ்சமாக கம் மாதிரி நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து லைட்டாக பாக்கெட் வந்து பிரிஞ்சிடாமல் இருக்க சும்மா அங்கங்கே லைட்டாக வந்து மைதா பேஸ்ட் அப்ளை பண்ணி இந்த மாதிரி வந்து கிராஸ் கிராஸாக நம்ம மடித்தோம்னா சிக்கன் பாக்கெட்ஸ் ரெடி ஆயிரும். அதையுமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எதெல்லாம் நம்மளால் முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்க முடியுமோ அதெல்லாம் நம்ம வந்து இஃப்தாருக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம தூங்கி எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதெல்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த பாயில் பண்ண எக்கையுமே வந்து நல்லா கிரேட்டரில் வந்து துருவி எடுத்துக்கிறேன். துருவி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இது கூட வந்து ஒரு ஆனியன் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொரியாண்டர் லீஃப் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன பச்சை மிளகா வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் வந்து ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, பெப்பர், இதெல்லாமே ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிற போகிறோம். இது கூட வந்து நம்ம வந்து அரிசி மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வாட்ரு சும்மா லைட்டாக அந்த போண்டாக்கெலாம் தொளிச்சு தொளிச்சு ஆட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து ரொம்பலாம் இல்லை, சட்டுன்னு ஒரு 5 மினிட்ஸில் இதோட டோ ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணி எடுத்துட்டு நல்லா உருட்டி நம்ம வந்து நமக்கு தேவையான சேஃப் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து போண்டா சேஃப்லேயே சும்மா உருட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு எக்கை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸும் எடுத்திருக்கேன். இந்த நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த இதை வந்து நம்ம வந்து முட்டையில் வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸில் ஒரு கோட்டிங் பண்ணிக்கலாம். இது வந்து எக் லாலிபப்புன்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். நல்லா தான் வந்துருந்துச்சு, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இதையுமே ரெடி பண்ணி ரெண்டையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் இது சொன்ன மாதிரி ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஃப்ரை பண்ணுற ஐட்டம்லாம் ஃப்ரை பண்ண வந்தேன். ஸோ தேவையான அந்த ஆயிலெலாம் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பாக்கெட்ஸையுமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நான் எப்போவுமே ஒரு இஃப்தாருக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் ஃப்ரை பண்ணுற ஐட்டம்லாம் ஃப்ரை பண்ணிப்பேன். ஏன்னா அப்போ தான் சூடாக இருக்கும் ஓரளவு. முன்னாடியே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிட்டோம்னா சூடு ஆறிச்சுன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ அதுக்காக அது எல்லா பாக்கெட்ஸுமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த எக் லாலிபப்புக்கு உள்ள அந்த இதையுமே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து உடஞ்சிராம, ஏன்னா இது வந்து லேசான ஒரு முட்டையில் பண்ண டோனால நமக்கு வந்து நல்லா இது பண்ணோம்னா உடஞ்சிரும். ஸோ லைட்டாக அந்த மாதிரி பரட்டி பரட்டி விட்டுட்டோம்னா நல்லாவே ஃப்ரை ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய முக்கால்வாசி வேலை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இஃப்தாருக்கு தேவையான எல்லாமே நான் ரெடி பண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ சிக்கன் பாக்கெட்ஸ்னால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து எக் லாலிபப்னு சொன்னோம்ல, ஸோ அதனால் லாலிபப்புக்கு மாதிரி குச்சி வச்சா தானே பிள்ளைங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த குச்சியுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளே ரெடி பண்ண ஹோம்மேடாக ரெடி பண்ண எக்லெஸ் மயோனஸ், அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ கெச்சப் செம்மவே ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ஒரு மஸ்டே ரெசிபின்னு தான் சொல்லுவேன். வீட்டில் இருக்கிற எல்லாமே வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு இந்த எக் லாலிபப் பண்ணிடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இஃப்தாருக்குன்னு இல்லை, உங்கள் குழந்தைங்களுக்கு எப்போ வந்து நமக்கு ஸ்நாக்ஸ் கேட்டாலுமே சட்டுன்னு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்குள்ளே பண்ணி கொடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு கமெண்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அதை பார்க்கும்போது படிக்கும்போது ரொம்பவே எனக்கும் ஹாப்பியாக இருக்கும். நம்மளால் நம்ம ரெசிபியை ஒருத்தவங்க செஞ்சு நமக்கு வந்து கமெண்ட் கொடுக்கும்போது நமக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் பார்க்கும்போது ஹாப்பியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்குன்னு நம்புகிறேன். அப்படி நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.